விஷ்ணுவின் 10 அவதாரங்களும் மனித வாழ்க்கையோடு தொடர்புடையவை என்று நம்பப்படுகிறது. முதலாவது அவதாரம் மச்ச அவதாரம். அது முதலில் தோன்றிய உயிரினம் கடலில் தோன்றியது, அதாவது மீன். தாய் வயிற்றிலிருந்து இரத்தமோடு இரத்தமாய் நீந்தி வந்து பிறந்தது மீன். மனிதன் அதே மாதிரியாக குழந்தையாக தாயின் கருவில் நீந்தி பின்பு வெளியே வருவதை குறிக்கிறது. இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். ஊர்வன பரிணாம வளர்ச்சியில் ஊர்வன. நீரிலும் நிலத்திலும் வாழும் உயிரினம் ஆமை. மூன்றாவது மாதத்தில் தலை தூக்கி குழந்தை பார்ப்பது போன்று ஆமை பார்ப்பதற்கு இருக்கிறது. அதனால் இது இரண்டாவது அவதாரம். மூன்றாவது அவதாரம் பாலூட்டும் உயிரினம். ஆறாவது மாத குழந்தை தவழ்ந்து முட்டி போட்டு 4 காலில் நிற்பது போன்று பன்றியுள்ளது. அதனால் அதை வாரக அவதாரம் என்று குறிப்பிடக்கூடியது. நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம். பாதி மிருகம் பாதி மனிதன். பரிணாம வளர்ச்சியில் அடுத்த கட்டம் இது. எட்டாவது மாதத்தில் குழந்தை எழுந்து உட்கார்ந்து கையில் கிடைத்ததை கிழிப்பது. அதேதான் நரசிம்ம அவதாரத்தில் விஷ்ணு பகவான் செய்தார். ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம். குள்ள மனிதன் பரிணாம வளர்ச்சியின் முதல் மனிதன். அதாவது ஒரு வயதில் அடிமேல் அடி வைத்து நடப்பது வாமனன். ஆறாவது அவதாரம் மனிதனாக மாறிய பரிணாம வளர்ச்சி அவனை வேட்டையாட வேல் கத்தி செய்யும் தொழில்நுட்ப மனிதனாக மாற்றியது. அதாவது வளர்ந்த பின் தாய் தந்தையருக்கு கடமையாற்றுவது. ஏழாவது அவதாரம் ராம அவதாரம். விலங்குகளை வேட்டையாடும் மனிதனாக இருப்பவனை தாய் தந்தை மக்கள் மனைவி சமூகம் என்ற சமுதாய மனிதனாக பரிணாம வளர்ச்சி அடைந்ததை எடுத்துரைக்கிறது. அதாவது திருமணமாகி ஒருவனுக்கு ஒருத்தி என்று கற்பு நிலையில் குடும்பம் கடுமையாற்றுவது. எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம். வேட்டையாடி ஒரு சமூகமாக வாழ ஆரம்பித்த மனிதன் அடுத்த பரிணாம வளர்ச்சியில் நிலங்களை உழுது பயிரிடும் வளர்ச்சியை அடைந்தான். இல்லத்தரசியாய் இருந்த அவன் உடன் பிறந்தோர் சுற்றத்தார் ஊர் உலகிற்கு வாழ ஆரம்பித்தான். ஒன்பதாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரம். சமூகம் விவசாயம் செய்து வாழ்ந்த மனிதன் தனக்கென நீதி தர்மங்களை வகுத்தான். வாழ்க்கை நெறிமுறைகள் தர்மம் அதர்மம் என்பதை போதிக்கும் ஆசானாக பரிணாம வளர்ச்சியை அடைந்தான். அதாவது முதுமையில் பற்றற்று இறை உணர்ந்து அடுத்த சந்ததிக்கு உபதேசித்து வாழ வழிகாட்டியது. அதுதான் கிருஷ்ண அவதாரம். அடுத்த அவதாரம் கல்கி அவதாரம். இறைநிலையில் ஒன்றி கலந்து எல்லாவற்றிலும் தன்னையும் தனக்குள்ளும் எல்லாவற்றிலும் காணும் அறிவை முழுமையாக முக்தி பெறுவது. அதுவே கல்கி அவதாரம். தீய சக்தியும் தலைவிரித்து ஆடுகிறதோ அப்போதெல்லாம் அதனை வேரோடு கருவறுக்க விஷ்ணு பகவான் அவதரிப்பார் என்று நம்பப்படுகிறது.